ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதிட்ட வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா, அந்த டாக்டர் வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் என்ன பிரச்சனை, எதனால வந்து அந்த ஞாபகத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து மறக்கணும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபுக்கு என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஆதிக்கு சகுந்தலாவோட ஞாபகம் வருது. அப்போ அவங்க நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா, அவங்களுக்கு நம்மளை பற்றின ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கும், அதனால நம்ம அவங்ககிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி முடிவெடுக்கிறாங்க. சகுந்தலா ஏற்கனவே வந்து ஆதியோட ஆள் மனசுல என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்க பேசுனதை வீடியோ ரெக்கார்டாக அவங்க பண்ணி அவங்க வந்து பாரதி கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரிக்கு ஒரு வீடியோ பார்த்தோம்னா அவங்க வச்சிருக்கிறாங்க. இதனால ஆதி வந்து சகுந்தலா கிட்ட போய் பார்க்கும்போது சகுந்தலா வந்து எல்லா உண்மையும் வந்து அவங்க ஒப்படைச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி வந்து உடம்பு சரியில்லாமல் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கவும் அப்போ ஆதிக்கு வந்து இந்த மறக்கிறதுக்காக எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாங்களா, அந்த டாக்டரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா கிட்ட அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மித்ரா வந்து சொல்கிறாங்க, உங்கள் குழந்தைக்காக நீங்கள் என்ன வந்து அதாவது என்னன்னாலும் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேளுங்க, உங்களுக்கு பண உதவின்னு நான் எவ்வளோ கேட்டாலும் நான் தாரேன், ஏன்னா எனக்காக நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க, அதனால உங்கள் குழந்தை குணமடைகிறதுக்காக நான் எந்த உதவினாலும் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா போகவும் அவங்க போனதுக்கப்புறமா அந்த டாக்டர் வந்து நினைக்கிறாங்க, நீ சொன்னனால தான் நான் ஆதிக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தேன், அதனால தான் என்னமோ தெரியல என் குழந்தைக்கு இந்த மாதிரிக்கு வந்து ஒன்று நடந்துருச்சுது, இது எல்லாமே நான் செஞ்ச பாவம் தான், பணத்துக்காக ஆசைப்பட்டு நான் இப்படி நிறைய பாவம் பண்ணிட்டேன், அதனால தான் என் குழந்தைக்கு இன்னைக்கு இந்த மாதிரிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தனால தானே புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தவங்கள நான் வந்து பிரித்து வச்சுட்டேன், இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே, இன்னைக்கு பாரதி வந்து தனியாக இருக்கிறான்னா அவள் எவ்வளோ தூரம் அவள் மனசோ மனசார அவள் கஷ்டப்பட்டிருப்பா, அது எல்லாமே வந்து எனக்கு தானே வந்து சேரும், அதுதான் இப்போ என் குழந்தைய போட்டு வாட்டுது போலுக்கு, இதுக்கு மேலே நம்ம வந்து
அமைதியாக இருக்கக்கூடாது. இந்த மித்ரா வந்து நம்மக்கிட்ட பணத்தாசையை காட்டி காட்டியே வந்து நம்மளை இந்த அளவுக்கு அவ கொண்டு வந்துட்டா. நம்மளும் பணத்துக்காக ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேலேயே நம்ம தப்பு பண்ணக்கூடாது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆதிக்கிட்ட போய் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு டாக்டர் பார்த்தோம்னா அவங்க ஆதி இருக்கிற ரூமுக்கு வராங்க. அவங்களும் சொல்லுங்கள் டாக்டர், நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஆதி கேட்கும்போது என் குழந்தைக்கு இப்படி உடம்பு சரியில்லாமல் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதியும் அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக குணமடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்களும் சரி பாரதியும் சரி எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறீங்க, ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லும் போது என்ன டாக்டர் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு இந்த மாதிரிக்கு நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்திருந்த அந்த நாட்களை வந்து மறக்கணும்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்தீங்க, நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், நீங்கள் மறந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஆதி அப்படியே பதறி போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எதுக்காக இப்படி பண்ணினீங்க, நான் எதுக்காக இப்படி பண்ண சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்க, நீங்களும் பாரதியும் வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அது என்ன பிரச்சனை, உங்களுக்குள்ள எதனால பிரிஞ்சிங்க அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் ஒய்ஃபை வந்து மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட உங்கள் ஒய்ஃபோட இருந்த அந்த நாட்கள் எல்லாத்தையும் வந்து மறக்க வைக்கிறதுக்காக என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தீங்க. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அந்த பாவம் தான் இன்னைக்கு என் குழந்தைய வந்து பிடிச்சிருச்சுது. என் குழந்தைக்கு நான் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்தேன், ஆனாலும் வந்து என் குழந்தைய குணப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போகவும் இதை கிட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் நான் தான் இந்த மாதிரிக்கு மறக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன். பாரதி மேலே எனக்கு என்ன கோபம் வந்துச்சுன்னு தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் சரவணன் வந்து சொல்றதை பார்க்கும்போது பாரதி நானும் ரொம்பவே அன்பாக சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அது என்னன்னு தெரியலையே, அதை கண்டுபிடிக்கணும், அதை மறக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு நானே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன்னா அப்போ எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட பிரச்சனை என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரியலையே. அதனால தான் பாரதி வந்து அதாவது என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாக்கி அந்த பிரச்சனையை பற்றியும் வந்து எனக்கு தெரிய வந்துருமோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்களா. அதனால தான் வந்து பாரதி வந்து அதாவது நான் தான் அவர் அவங்களுடைய கணவர்னு சொல்லதுக்கு அவங்க தயங்கி போய் இருந்துட்டு இருக்காங்களா. அப்படி எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஆதி ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் இப்போ இதை எப்படியாவது கண்டுபிடிச்சே தீரணும்னு சொல்லி நினைக்கும் போது அப்போ ஆதிக்கு வந்து சகுந்தலாவோட ஞாபகம் வருது. அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு டைம்ல வந்து ஆதித்யா வந்து அந்த குளத்துக்குள்ள விழவும் அப்போ ஆதி வந்து ஆதித்யாவை காப்பாத்துறாங்க. காப்பாற்றும் போது ஆதி இந்த மாதிரிக்கு வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆனதுமே சகுந்தலா தான் வந்து ஆதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ நம்மளுடைய ஆழ் மனசை கேட்கறதுக்காக அவங்க இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா அப்படி நம்மள்கிட்ட கேட்டிருக்கும் போது கண்டிப்பாக நம்ம எல்லா உண்மையும் நம்மள்ட்ட நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். அதையும் வந்து அவங்க வீடியோ ரெக்கார்டு பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம அவங்கள சந்திச்சோம்னா எனக்குள்ள என்ன நடந்துச்சுது, எனக்கும் பாரதிக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையுமே நான் வாக்குமூலம் கொடுத்துருப்பேன். அதனால நம்ம அவங்கள போய் சந்திக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா டாக்டர் வந்து ஆதி செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இவர் வந்து இப்போதைக்கு எல்லாம் நல்லபடியாக குணமடைஞ்சிட்டாரு, அதனால நான் கொடுக்குற டேப்லெட்லாம் கரெக்டாக வந்து உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பாரதி கிட்ட சொல்லவும் பாரதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கு அப்புறமா ஆதி வந்து சகுந்தலாவை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்பவும் அப்போ சகுந்தலா கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்க ஆதி வந்து யாருக்கு தெரியாம போய் சந்திக்கிறாங்க. அப்போ ஆதி கிளம்பும் போது உடனே பாரதி மித்ராவும் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்தனால எனக்கு ரொம்பவே போர் அடிக்குது, நான் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு ஆதி கிளம்பவும் உடனே பாரதி மித்ராவும் அவர் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பியிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா அவங்க சகுந்தலா வந்து அவங்க ஆதி வந்து சந்திக்கிறாங்க. வாங்க ஆதி, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சகுந்தலா கேட்டுட்டு இருக்கும்போது நான் நல்லா இருக்கணும்னா அது உங்கள் கையில தான் மேடம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சகுந்தலா வந்து பார்க்குறாங்க, என்ன ஆதி நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது உடனே ஆதி வந்து அவங்க கேட்குறாங்க, இங்கே பாருங்க மேடம், என் வாழ்க்கைக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இப்போதைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே சகுந்தலா வந்து அவங்க சொல்கிறாங்க, அப்போ பாரதி தான் தன்னுடைய மனைவிங்கிறத ஆதி கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் வந்து அவங்க ரெண்டவருக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு தெரியலை. ஆனால் பாரதிக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஆதிக்கு தெரியாதனால தான் நம்மக்கிட்ட கேட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சகுந்தலா நினைக்கவும் அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அதாவது உங்ககிட்ட எல்லா உண்மையும் நான் சொன்னோம்ல, நீங்கள் கண்டிப்பாக வந்து அது வீடியோ எடுத்துருப்பீங்க, அதனால எனக்கு அந்த வீடியோ வேணும், அப்போந்தான் வந்து பாரதியை விட்டுட்டு நான் ஏன் பிரிஞ்சேன்னு எனக்கு தெரிய வரும். பாரதிக்கு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு கண்டுபிடிச்சாதான் பாரதி எதுக்காக வந்து என்ன வந்து கணவர்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்காம, அதாவது வெளிப்படையாக சொல்லாமல் எதனால இருக்காங்கன்னு எனக்கு தெரிய வரணும்னா அது உங்கள் கையில தான் இருக்குது, தயவு செய்து எனக்கு அந்த வீடியோவை கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து சகுந்தலா கிட்ட கேட்கவும் இப்போ சகுந்தலாவுக்கு வந்து பாரதி சொன்னதான் ஞாபகத்தில் வருது. ஏன்னா ஆதியோட அம்மா கதை முடிஞ்சதுக்கு பாரதி தான் காரணம் அப்படின்னு சொன்னனால தான் ஆதி வந்து இந்த மாதிரிக்கு பாரதி கிட்ட கோவப்பட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வீடியோவை நம்ம காட்டினோம்னா திரும்பவும் வந்து ஆதி பாரதியை விட்டு பிரியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சகுந்தலா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அப்போ ஆதி விட்ட வந்து அவங்க சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு பிரச்சனை வந்து வரும், அதனால நான் தரமாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், ஆனால் கண்டிப்பாக இதுக்கு மேலேயும் வந்து பாரதியை விட்டுட்டு நான் பிரிய மாட்டேன், அதனால தயவு செய்து எனக்கு அந்த வீடியோவை கொடுங்க, அப்படி நீங்கள் இந்த வீடியோவை கொடுத்தாதான் எனக்குள்ளே என்ன நடந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சகுந்தலா வந்து இல்லை ஆதி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இந்த வீடியோவால் நீங்கள் ரெண்டாவது பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது இல்லை மேடம் என்ன சூழ்நிலை நடந்தாலும் சரி தான், எனக்குள்ள என்ன பிரச்சனை வந்து இருந்தாலும் சரி தான், இன்னுமெல்லாம் நான் பாரதியை விட்டு நான் பிரிய மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் என் ரெண்டு குழந்தைகளும் எனக்கு வேணும், அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து எனக்கு இந்த வீடியோ ஆதாரத்தை தாங்க அப்படிங்கும்போது அப்போ சகுந்தலா வந்து ஒரு சத்தியம் கேட்குறாங்க, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது உடனே ஆதியும் பார்க்குறாங்க. உடனே வந்து சகுந்தலா கேட்டுக்கிட்டதுக்காக ஆதியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தில் பாரதியை விட்டு நீங்கள் எதுக்கு பிரிஞ்சீங்கன்னு சொல்லிட்டு காரணத்தை நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. பாரதி மேலே எந்த தப்பு இருந்தாலும் சரிதான், ஆனால் நீங்கள் பாரதி விட்டு இந்த வீடியோ பார்த்ததுமே பிரிய மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதியும் சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பாரதி என்ன தப்பு பண்ணினாலும் சரிதான், நான் பாரதியை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால சகுந்தலாவும் அந்த வீடியோ ஆதாரத்தை ஆதிக்கிட்ட கொடுக்குறாங்க. ஆதி அந்த வீடியோ ஆதாரத்தை போட்டு பார்க்கும்போது பாரதியை விட்டுட்டு அவங்க எதுக்கு பிரிஞ்சாங்க அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். ஆனால் இந்த உண்மைக்கு பின்னாடி பார்த்தோம்னா பாரதி காரணம் கிடையாது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த மித்ரா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் போது கண்டிப்பாக வந்து ஆதியும் பாரதியும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் மித்ராவோட நிலைமை என்ன ஆகும்? கண்டிப்பாக ஆதி வந்து மித்ராவை சும்மா விட மாட்டாங்க. அடுத்ததான் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.